மூன்றாம் உலகப் போர் போன்ற முழு அளவிலான உலகளாவிய மோதலின் ஆபத்து பனிப்போருக்குப் பிறகு குறைந்திருந்தாலும், குறிப்பிடத்தக்க பிராந்திய மோதல்கள் நீடிக்கின்றன. சில வல்லுநர்கள் பெரிய சக்திகளுக்கு இடையே நேரடி மோதல் சாத்தியமில்லை என்று நம்புகிறார்கள், ஆனால் நடந்து கொண்டிருக்கும் மோதல்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை முற்றிலும் நிராகரிக்க முடியாது. நடந்து கொண்டிருக்கும் ரஷ்யா-உக்ரைன் போர் ரஷ்யாவிற்கும் நேட்டோ நாடுகளுக்கும், குறிப்பாக அமெரிக்காவிற்கும் இடையே பதட்டங்களை கணிசமாக அதிகரித்துள்ளது. அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான மூலோபாய போட்டி, குறிப்பாக இந்தோ-பசிபிக் பிராந்தியத்தில், சாத்தியமான இராணுவ மோதலைப் பற்றிய கவலைகளுக்கு வழிவகுத்தது. அணு ஆயுதங்களின் தொடர்ச்சியான இருப்பு மற்றும் அவற்றின் பரவலுக்கான சாத்தியக்கூறுகள் உலகளாவிய பாதுகாப்பிற்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக உள்ளன. அதிகரித்து வரும் சைபர் தாக்குதல்கள் மற்றும் பாரம்பரிய மோதல்களை அதிகரிக்கும் சைபர் போருக்கான சாத்தியக்கூறுகள் ஆகியவை உலகளாவிய பாதுகாப்பு சிக்கலை அதிகரிக்கின்றன. இந்த காரணிகள் உலகளாவிய பதற்றத்தின் உயர்ந்த நிலைக்கு பங்களிக்கின்றன. விழிப்புடன் இருப்பது மற்றும் பதட்டங்களை தணிக்க மற்றும் மோதல்களுக்கு அமைதியான தீர்வுகளை மேம்படுத்துவதற்கான இராஜதந்திர முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பது முக்கியம்.